என் அன்பு குழந்தையே, உன் வாழ்வில் இதுவரை சுமந்து வந்த பணக் கவலையின் பாரத்தை நான் அறிவேன். நீ தூக்கமின்றி இருந்த இரவுகளையும் உன் கைகள் எவ்வளவு உழைத்தும் பயன் கிடைக்கவில்லையே என்று கலங்கிய தருணங்களையும் நான் பார்த்தேன். உன் கைகளில் இருந்த பணம் ஒரு நீரூற்று போல வந்து உடனடியாக வற்றிப் போவதையும் நான் அறிந்தேன். நீ உழைத்தாய், ஓயவில்லை. ஆனால் பலன் உன்னை விட்டு விலகி நின்றது. இன்று உன் சோர்வை நான் நீக்குகிறேன். நான் உனக்குச் சொல்லும் வார்த்தையைக் கேள். இனி உன் உழைப்பு வீணாகாது. நீ விதைத்த விதை வீணாகவில்லை. அந்த விதையின் பலனை அறுவடை செய்ய வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இதுவரை உன் கையில் தங்காத ஆசீர்வாதம் இப்போது உன் கூடாரத்தில் நிலைத்திருக்கும். நான் உன் வாழ்க்கையின் பொருளாதார சுழற்சியை மாற்றுகிறேன். அது ஒரு சாதாரண மாற்றம் அல்ல. அது வானத்தின் கதவுகளை திறக்கும் புது திருப்பம். நீ இதுவரை பார்த்திடாத வழிகளில் உனக்கு வருமானம் வரும். நீ எதிர்பார்க்காத இடங்களிலிருந்து உதவிகள் வரும். நீ இனி என்னிடம் இல்லை என்று சொல்லும் நிலையில் இருக்க மாட்டாய். நீ என்னால் கொடுக்க முடியும் என்று சொல்லும் வழங்கும் நிலையில் உயர்த்தப்படுவாய். என் பிள்ளையே, உன் வாழ்வில் நான் வெறும் உழைப்பின் பலனை மட்டுமல்ல, அதனுடன் என் கிருபையையும் இணைக்கிறேன். கிருபை என்பது நீ உழைக்காமல் பெறுவது அல்ல, மாறாக உன் உழைப்பை பன்மடங்கு பெருகச் செய்வது. உதாரணமாக, நீ ஒரே ஒரு கிணறு தோண்டினாய். ஆனால் நான் உன் கிணற்றில் வற்றாத இரட்டிப்பான நீரூற்றை ஊற்றுகிறேன். உன் அறிவுக்கும் சக்திக்கும் அப்பாற்பட்ட காரியங்களை என் கிருபை உனக்காகச் செய்யும். நீ ஒரு படி நடந்தால் நான் உனக்காக பத்து படிகளை திறந்து வைப்பேன். நீ ஒரு ரூபாய் முதலீடு செய்தால் நான் அதன்மேல் கிருபையின் நூறு சதவீத லாபத்தை வைப்பேன். உன் வாழ்வில் இதுவரை பணம் நிலைக்காததற்கு இருந்த எல்லா தடைகளையும் நான் நீக்குகிறேன். கையில் வந்த பணம் சட்டென்று செலவழியும், கடன் அதிகரிக்கும் என்ற பயம் இனி உனக்கு வேண்டாம். நான் உன் பையை ஆசீர்வதிக்கிறேன். உன் வங்கி கணக்கை பெருகச் செய்கிறேன். நீ இதுவரை உன் வீட்டு வாசலில் குறைவின் அடையாளத்தை வைத்திருந்தாய். இனி உன் வீடு ஆசீர்வாதத்தின் அடையாளமாக மாறும். உன் அயலார் உன் குடும்பத்தை பார்த்து இவர்கள் மீது தேவனுடைய கிருபை இருக்கிறது என்று சொல்லுவார்கள். நீ ஒருபோதும் வறுமையில் தங்கியிருக்க வேண்டியவன் அல்ல. வறுமை உன் முகவரி அல்ல, வளம் என்பதே உன் உரிமை. நீ இனி கடன் வாங்க ஓடமாட்டாய். உன்னை தேடி உதவி நாடி வருபவர்களுக்கு நீ உதவும் நிலைமைக்கு உயர்வாய். உன் கடந்த கால இழப்புகளுக்காக நான் இரட்டிப்பாய் தருவேன். நீ தவறவிட்ட வாய்ப்புகள், இழந்த முதலீடுகள், திருடப்பட்ட சமாதானம், இவை எல்லாவற்றையும் உன் கிருபையின் காலத்திலே நான் நிறைவாக்குகிறேன். நீ தலைமுறை தலைமுறையாக வந்த வறுமையின் சங்கிலியில் சிக்கியிருந்தாய். உன் பெற்றோர், உன் முன்னோர்கள் கஷ்டப்பட்ட அதே சுழற்சியில் நீயும் மாட்டிக்கொண்டதாக உணர்ந்தாய். ஆனால் நான் இன்று அந்த சங்கிலிகளை உடைக்கிறேன். நான் உன் தலைமுறையின் சாபத்தை நீக்குகிறேன். இனி உன் பிள்ளைகள் நீ அனுபவித்த நிதி நெருக்கடிகளை அனுபவிக்க மாட்டார்கள். நீ இன்று பெறும் இந்த ஆசீர்வாதம் உன் பிள்ளைகளுக்கும் பேர பிள்ளைகளுக்கும் ஓடும் நதி போல பாயும். இந்த நிதியாண்டு உனக்கு புதிய தொடக்கமாக இருக்கும். உன் உழைப்பின் மீது நான் என் கிருபையின் முத்திரையை பதிக்கிறேன். நீ இனி கணக்கு போட்டு பயப்பட மாட்டாய். உன் கணக்கை பார்த்து நன்றி சொல்வாய். உன் கைகள் சாதாரண கைகள் அல்ல, அவை என்னால் ஆசீர்வதிக்கப்பட்ட கைகள். நீ எதை தொடுகிறாயோ அது செழிக்கும். நீ எங்கு காலடி வைக்கிறாயோ அங்கே வாய்ப்புகள் திறக்கும். நீ பேசும் ஒவ்வொரு வார்த்தையும் உன் காரியங்களுக்குச் சாதகமாக மாறிவிடும்.
சாதாரண தொழிலாளியாக இருந்த நீ இப்போது உன் தொழிலில் தலைமைத்துவத்தை அடைவாய். உன் யோசனைகள் பாராட்டப்படும். உன் முயற்சிகளுக்கு பெரிய நிறுவனங்களில் அங்கீகாரம் கிடைக்கும். எல்லாவற்றுக்கும் மேலாக நீ உன் வேலையை செய்யும்போது என் சமாதானம் உன் மீது தங்கி உனக்கு சரியான முடிவுகளை எடுக்க உதவும். இதை நீ நம்ப வேண்டும். நீ உன் இருதயத்தில் தேவனே, என் பலவீனத்தில் உன் கிருபை எனக்குப் போதும் என்று சொல்வாயானால் இந்த ஆசீர்வாதங்கள் உன் வாழ்வில் துரிதப்படுத்தப்படும். உன் நம்பிக்கை ஒரு விசை. அந்த விசையை அழுத்து. உனக்காக நான் வைத்திருக்கும் அனைத்து வளங்களையும் பெறுவதற்கு நீ தகுதி உடையவன். பணம் வரும், ஆசீர்வாதம் நிலைக்கும், கிருபை உன் மீது ஊற்றப்பட்டுள்ளது. இந்த வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கும் இக்கணமே உன் வாழ்க்கையில் பணப்பெருக்குக்கான கிரியை தொடங்கிவிட்டது. உணர்ந்து கொள், ஏற்றுக்கொள், நன்றி சொல். நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன். உன் தேவைகள் சந்திக்கப்படட்டும். உன் கடன்கள் முழுவதுமாக நீங்கட்டும். உன் கைகளில் பணம் தங்கட்டும். உன் வீடு வளத்தால் நிறையட்டும். வறுமையின் சுமை விலகட்டும். மகிழ்ச்சியின் சுதந்திரம் வரட்டும். நீ இப்போது என்னிடம் சொல், நன்றி ஆண்டவரே, என் உழைப்பின் மேல் உன் கிருபை தங்கிவிட்டது. என் வாழ்வு செழிக்கும். நான் உன் கைகளில் ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறேன். இது உனக்கான காலம். இனிமேல் நீ பின்னோக்கி பார்க்க மாட்டாய், முன்னோக்கிச் செல்வாய். நீங்கள் இன்னும் ஜீசஸ் ஃபேக்ட்ஸ் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த சேனலில் உள்ள முழு நீள ஆன்மீக பாட்காஸ்ட் எபிசோடுகளையும் பார்த்து மற்றவர்களுடன் ஷேர் செய்ய வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். இதன் மூலம் உங்களுடையும் உங்களை சுற்றியிருப்பவர்களுடையும் வாழ்க்கையில் தேவனுடைய அமைதி நிறைந்திருக்கட்டும்.
நீயே நிரந்தரம் இயேசுவே என் வாழ்வு.